வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் ஜாக்லின் வந்து சில கேவலமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது தொடர்ந்து வந்து நடந்துகிட்டு இருக்கு நிறைய இடங்கள்ல. இப்போ அது மாதிரி ஒரு விஷயத்தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம். ஸோ கூடவே இந்த எல்லோ டீம் எப்படி வின் பண்ணாங்க அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் ரிவ்யூ போட்டுட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரே ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் கேவலமாக ஒரு விஷயம் பண்ணுறாங்களே, அது என்ன தெரியுமா? எல்லா கேம்லையுமே யாராவது ஒருத்தவங்களை யூஸ் பண்ணிட்டு அவங்க தேவை முடிஞ்சோடனே நீ ஒழுங்காக பண்ணலை, நீ சரியாக விளையாடலை, நீ அதை சரியாக பண்ணலை, நான் தான் சரி, நான் தான் கரெக்டாக பண்ணேன், இவன் ரயானு தான் கரெக்டாக பண்ணா, சௌந்தர்யா நல்லா விளையாண்டா, நீ விளையாடலை அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை போய் அவங்களோட கேம் அவங்களோட முடிஞ்ச பொட்டன்ஷியல் கொடுத்தா விளையாடுவாங்க. பட் அவங்க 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 இவங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும் இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு தேவை முடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்க, நீ சரியாக விளையாடலங்கிற மாதிரி தள்ளி விட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ ரஞ்சித் விஷயத்துல அப்படி தான் நடந்துச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த கேம் எல்லாத்துலேயுமே வேணா ரஞ்சித் கேவலமாக விளையாண்டுருக்கலாம். பட் இந்த கேமில் ரஞ்சித் ரொம்பவே சூப்பராக விளையாண்டுருந்தாரு. ஸோ இந்த டிஸ்கஷன் போகுது சரிங்களா. முதல்ல எல்லோ டீம் எப்படி ஜெயிச்சாங்கிறத நான் அடுத்து சொல்கிறேன். ஸோ இந்த எல்லோ டீம் ஜெயிச்சதுக்கப்புறம் ஒரு டிஸ்கஷன் போகுது. இந்த டிஸ்கஷனில் ஜாக்லின் முன்னாடியே ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஒன்று நமக்கு போகணும், இல்லைனா இவனுக்கு ரயானுக்கு போகணும், கண்டிப்பாக ரஞ்சித்துக்கு இந்த ப்ரீ பாஸை கொடுக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த டிஸ்கஷனில் கூட அவங்க வந்து சொல்கிறாங்க, தகுதி அங்கே ஸ்ட்ராங்கான ஆள்லாம் யாருமே கிடையாது, ஸ்ட்ராங்கான ஆட்கள் நினச்ச ஆட்கள்லாம் வெளில போயிட்டாங்க, ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் இன்னும் வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்னா அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தை மென்ஷன் பண்ணி அவருக்கு முன்னாடியே தான் பேசுகிறாங்க. ஸோ அப்படி இவங்க இன்னும் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரஞ்சித்து இந்த கேமை எந்த அளவுக்கு அவரால் ஃபுல் எஃபோர்ட் போட்டு பண்ண முடியுமோ, அவர் வயசுக்கு ஃபிசிக்கலாக, அவர் வயசுக்கு மென்டலாக அவரால் கொடுக்க முடியலனாலும் ஃபிசிக்கலாக அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃபோர்ட் கொடுத்துருக்காரு தான் நம்ம எல்லாருமே பார்த்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேற்று எபிசோடு இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா தெரியும், நேற்று எபிசோடில் ஃபுல் எபிசோடு ஃபுல் எஃபோர்ட் வந்து அவர் போட்டிருந்தாரு. பட் ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஃபுல் எபிசோடு ஃபிசிக்கலில் மட்டும் தான் போட்டீங்க, மென்டலாக எந்த ஒரு இதுவுமே இல்லை, நீங்கள் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ஸே உங்களுக்கு வேலை செய்யலை அப்படின்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லும்போது என்ன தெரியுமா தோணுது, உனக்கு கொடுக்க முடியாது, உனக்கு கொடுக்கக்கூடாதுன்னு என் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதனால உனக்கு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின் பேசுகிறாங்க. கொடுத்தா ரயானுக்கு கொடுக்கணும். இன்னொரு காரணம் என்ன சொல்றேன்னா, அவருக்கு பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோ அவர் விளையாடலையோ அதெல்லாம் காரணம் கிடையாது. ஜாக்லின் இந்த டீம் பிரிக்கும் போதே அவங்க வந்து சொன்னாங்க அவங்க வாயில, நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், ரஞ்சித்தை வச்சுட்டு என்ன பண்ண போறோம் என்ன பண்ண போறோன்னே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அப்பே வந்து முடிவு பண்ணிட்டாங்க. சரி, அப்பே முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ ஜெயிக்காம இருந்திருந்தாங்கன்னா இது சாதாரணமாக போயிருக்கும். இப்போ ஜெயிச்சதுனால ரஞ்சித்தும் அந்த கன்வர்சேஷனில் வரும்போது இப்போ ரஞ்சித் வந்து கொடுக்கக்கூடாதுங்கிற மைண்ட் செட்டில் அவர் மடையடிச்சு பேசுறாங்க. இதில் நான் ஓப்பனாக ஒரே ஒரு இதை சொல்கிறேன், நீங்கள் உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க. ரயானுக்கு இந்த என்எஃப்பி போனது எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. ரயானையும் ரஞ்சித்தையும் கம்பேர் பண்ணிக்க அப்படின்னா ரஞ்சித் எவ்வளோ பெட்டர்னு சொல்லுவேன் ஃபிசிக்கலாக, சரிங்களா. ரயான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் தொட மாட்டேன், தூக்க மாட்டேன் அப்படி இப்படின்னு போய் ஒதுங்கி நின்றுட்டான். ஆனால் ரஞ்சித் இடையில இடையில போய் ஏதோ ஒரு சப்போர்ட் பண்ணார், பார்த்துக்கிட்டாவது நின்னார். ரயான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, ஜாக்லின் ரயான் நிறைய எஃபர்ட் போட்டான், நீங்கள் அந்த கல்லை பார்த்துக்கிட்டு மட்டும்தான் நின்னீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணம் வந்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையா என்னன்னா ரயான் வந்து அன்சிதாவும் பவித்ரா அந்த ஒரு சண்டை போயிட்டு இருந்துச்சு. அப்போ ஜாக்லின் அவங்களாம் சண்டை போட்டு இருக்கும்போது ரயான் சும்மா நின்று வேடிக்கை தான் பார்த்தானே தவிர வேற எதுவுமே பண்ணல. ஆனால் ரஞ்சித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல்லை பாதுகாத்துட்டு இருந்தார், ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தார். ஆனால் நான் சொல்கிறேன், ரஞ்சித்தையும் ரயானையும் கம்பேர் பண்ணால் ரஞ்சித் எவ்வளோ டிசர்வ் இதுக்கு. என்ன கேட்டால் ரஞ்சித் டிசர்வ்டு, ஜாக்லின் டிசர்வ்டு. ஆனால் ரயானுக்கு இது போயிருக்கே கூடாது. என்ன கேட்டால் ரஞ்சித்துக்கு இப்போ தேவையில்லை, அவரை வெளில அனுப்பிடலாம், இதுக்கு மேலே வச்சுட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. ஸோ ஆனால் கொடுக்கணும் நியாயப்படி பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தும் ஜாக்லினும் டிசர்வ்டு, ரயானுக்கு இதில் துளி கூட டிசர்வ் கிடையாது அப்படிங்கிறதான் பாயிண்ட். பட் ஜாக்லின் வந்து தனக்கு தேவையானதை யூஸ் பண்ணிட்டு இப்போ தேவை முடிஞ்சிருச்சு அப்படின்னோடனே இப்படி பேசுறது சுத்தமாக எனக்கு பிடிக்கல. ஸோ இதை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்ன, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரயான் இந்த என்எப்பிக்கு டிசர்வ்டா அப்படின்னு நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஸோ அதே மாதிரி இந்த கேம் எப்படி முடிஞ்சிச்சு அப்படின்னா 3 டீம், பிங்க் டீமை போட்டு 2 டீம், எல்லோ டீமும் ப்ளூ டீமும் வந்து பொழந்துட்டாங்க என்ன சொல்லணும். ஸோ பயங்கரமான டஃப் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் பிரேக் விட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ முழு பொம்மைகள் பிங்க் டீம்கிட்ட இருந்த பொம்மையெல்லாம் நொறுக்கி விட்டுட்டாங்க. பிங்க் டீம்கிட்ட இருந்த பொம்மையை சுத்தமாக நொறுக்கியே விட்டுட்டாங்க. முழுசாக இருக்கிற பொம்மை தான் கணக்கு. இப்போது எல்லோ டீமுக்கிட்ட 4 பொம்மை இருந்திருக்கு, முயல் பொம்மை. ப்ளூ டீமுக்கிட்ட ஒரு பொம்மை இருந்திருக்கு. எத்தனை பொம்மை இருக்குன்னு கேட்டப்போ அந்த பிங்க் டீம் வந்து எவிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க கேம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெடியாக பிக் பாஸ் ஆரம்பிச்சு விடுங்க அப்படின்னு சொன்னோடனே டக்குன்னு எல்லாரையும் கூட்டுவாங்கன்னு சொல்லிட்டு 4 பொம்மை வச்சிருக்க எல்லோ டீம் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேட்ரை முடிச்சு விட்டாங்க. கிட்டத்தட்ட கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் விளையாடாமலே, செமிஃபைனல்ஸோட ஃபைனல் விளையாடாமலே எல்லோ டீம் ஜெயிச்ச மாதிரி தான் ஒரு கணக்கு வந்துருச்சு. சரிங்களா? லைட்டாக விளையாட விட்டுருக்கலாம் நான் நினைக்கிறேன். பட் அந்த பொம்மை கூட வச்சிருந்ததுனால அவங்க அப்படி கொண்டு போயிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இந்த விஷயம் இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா கேம் முடிச்சுது. எல்லோ டீம் அப்படி தான் ஜெயிச்சாங்க. சரிங்களா? ஸோ உங்களோட ஒப்பீனியன், ரயான் இதில் டிசர்வ்டா? ரஞ்சித்தை இப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை அப்படின்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நீங்கள் மறக்காம கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thank you, thanks for வாட்சிங். பை.